ரெண்டாவது கொஸ்டின் வந்து, ஆண்டவர் மன்னிக்கிற தேவன் தானே, அப்புறம் எதுக்காக அவங்கள மன்னிக்காம ஏதேனை விட்டே துரத்தி விட்டுட்டாங்க?
ஓகே, இது ரொம்ப முக்கியமான கேள்வி சிஸ்டர், ரொம்ப அழகான கேள்வி. ஏன்னா நிறைய பேருக்கு எனக்கு அந்த டவுட் இருந்தது, மத்தவங்க டவுட்டை நினைச்சாங்களா இல்லையான்னு தெரியாது, பட் நான் அந்த டவுட்டை நினைச்சிருக்கேன். தேவன் மன்னிக்கிறவர், அவர் ஏன் நம்மளை வந்து ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தி விட்டாங்க அப்படின்னு எனக்கும் கேள்வியா இருந்துச்சு. நம்மளையே மன்னிக்க சொல்றாரு, அப்போ நம்மளை மன்னிக்க சொல்றவர் ஏன் அவர் மன்னிக்கல அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள இருந்தது. ஆனா தேவன் அதுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்து மன்னிச்சிருவாரு. இப்பவும் மன்னிச்சிருக்காரு. மன்னிக்க போய் தான் அவங்க மரத்து இலைய வந்து அவங்க வச்சு அதை மறைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா தேவன் என்ன பண்ணாரு? தோல் உடைய கொடுத்தாருல. அவர் மன்னிக்க போய் தானே அவர் வந்து தோல் உடைய கொடுத்தாரு. அவர் மன்னிக்கலன்னு நம்ம நினைக்கிறோம். அவர் மன்னிக்க போய் தான் திரும்பியும் என்ன பண்றாரு? அவங்கள ஆதரிக்கிறாரு. அப்போ எதனால தேவன் அப்படி பண்ணிருப்பாரு? அதுக்கு முக்கியமான காரணம் ஒண்ணு இருக்கும், அப்படிதானே? அப்ப அது என்ன காரணம் அப்படின்னு நான் யோசிக்கும் போது தேவன் பேசின சில விஷயங்களை தான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அடிச்சிருப்பாங்களே அந்த நிமிஷத்திலே, அப்படிலாம் பண்ணலையே. ஆனா கோபத்துல ஒரு சா சபிச்சார், அந்த பாம்புக்கு சபிச்சாரு. அவர் வந்து அஹ் நீதி உள்ள தேவன், அவர் வந்து பட்சபாதம் பார்க்கிறவர் இல்ல. மூன்று பேருமே நீங்க தேவர்களை போல ஆவீர்கள் சொல்லிச்சு. நம்ம தேவர்கள் போல ஆகணுமா? உங்களுக்கு கண் திறக்கப்படும் சொல்லிச்சு. கண் இது தெரியாம யாராவது இருந்தாங்களா? நல்ல தெளிவா தானே கண் தெரிஞ்சாங்க. அப்ப எந்த கண் திறக்கப்படுது? பாவத்தின் கண் திறக்கப்படுது. அப்ப பாவத்தின் கண் திறந்ததுனாலதான் நம்ம சரீரம் மகிமையால மூடப்பட்ட சரீரம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சரீரத்தை நம்ம அந்த நாளிலே இழந்துட்டோம். தேவன் நம்ம கூட பேசி உறவாடி பேசுகிற அந்த வாழ்க்கைய நம்ம அந்த நாளிலே இறந்துட்டோம். தூரமாய் தூரம் அப்பவே தூரப்படுத்திட்டோங்க. அப்பவே நம்ம தூரமாயிட்டோம். அதுக்கு அப்புறம் பாவத்தை செய்ய அந்த அந்த பாவ உணர்வு உள்ளுக்குள்ள வந்தப்புறம் என்ன ஆகுது? பாவம் செய்ய தூண்டுது. பாவத்தை செய்ய செய்ய இன்னும் தூரமாயிட்டு இப்ப நம்ம தேவனை பார்க்கவே முடியல. ஆனா இதையெல்லாம் அவர் மன்னிக்காம இல்ல, மன்னிச்சிருக்கார். இதுக்கு ஆதாரமா நான் எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, இப்போ அந்த பாவ உணர்வு நமக்குள்ள வந்துட்டு பிசாசானவனும் இப்ப நமக்குள்ளதான் பேசுறான் ஒரு மனசாட்சியா, தேவாவியானவரும் நமக்குள்ளதான் பேசுறாரு ஒரு மனசாட்சி. எதுக்கு இடம் கொடுக்குறோமோ அதை தான் நம்ம நம்ம அதுக்குதான் என்ன பண்றோம்னா செயல்படுறோம். ஆவியானவருடைய வார்த்தைக்கு இடம் கொடுக்குறோம்னா நன்மையான காரியத்தை மட்டும் நம்ம செயல்படுறோம். ஆனா பிசாசானவனுடைய வார்த்தைக்கு இடம் கொடுக்குறோம்னா தீமையானதை தான் நம்ம செயல்படுறோம். இந்த இரண்டு உணர்வுகளும் அந்த கனி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்தது. அதுக்கு முன்ன ஒரே உணர்வு தான். சரி, ஓகே. இப்போ அவர் மன்னிச்சிருக்கிறதுனாலதான் இப்போ வார்த்தையால மன்னிக்க கூடியது இது கிடையாது. இது மன்னிக்கப்படணும்னா என்ன செய்யணும்னா, தேவனே வந்து தன்னுடைய பாவமற்ற ரத்தத்தை சிந்துனாதான் இந்த மன்னிப்பு கிடைக்கும், இதை மன்னிக்க முடியும் இந்த பாவத்தை. அப்படிங்கிறதுனாலதான் அவர் என்ன பண்ணாரு, நமக்காக ஜீவனையே இந்த உலகத்துல வந்து அடிக்கப்பட்டு.